வணக்கம். மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக நேற்று தமிழக பாரதிய ஜனதா கையெழுத்து இயக்கம் தொடங்கி ஆங்காங்கே சில பல பிரச்சனைகளை இந்த தமிழக மண்ணில் ஏற்படுத்தி கொண்டிருக்கும் செய்திகள் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. இன்று கூட நம்முடைய ஒன்றிய அரசின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ் மொழியை நாங்கள் நேசிக்கிறோம், மோடி அவர்கள் தமிழ் மொழி மீது மிகுந்த ஆர்வம் பாசம் வைத்திருக்கிறார்கள், தமிழ் மொழிக்கு வளர்ச்சிக்காக நாங்கள் செய்கிறோம் என்றெல்லாம் டுபாக்கர் வார்த்தைகளை இன்று ஒரு நம் தமிழக மண்ணிலேயே நடைபெறுகிற ஒரு விழாவில் பேசியிருக்கிறார். மிகவும் அதாவது பொய் என்று நமக்கு தெரியும் அந்த பொய்யை, அந்த பொய் என்று தெரிந்த பிறகும் வாய் கூசாமல் எந்த விதமான வெட்கமும் இல்லாமல் நம் மண்ணில் இருந்து கொண்டே பேசுவதற்கு அவர்களுக்கெல்லாம் எப்படிதான் மனது வருகிறதோ. பொதுவாக இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை, இப்படி இது நிறைய பேர் இதற்கான என்னன்னே தெரியாமல் நாங்கள் ஹிந்தி படிக்க போகிறோம், நாங்கள் ஹிந்தி படித்தா என்ன தப்பு, அதாவது மக்களை திசை திருப்புகிறார்கள். இன்றைய நம்முடைய தமிழகத்தின் கல்விக் கொள்கை என்பது இருமொழி கல்விக் கொள்கை தான். ரெண்டு மொழிகளில், சொந்த தாய்மொழியில் கல்வியும், இணைப்பாக கூடுதலாக ஒரு மொழி பிற உலகின் பிற பகுதிகளை தொடர்பு கொள்ளும் வகையில் ஆங்கிலத்தை எடுத்துக்கொண்டு நம் இருமொழி கொள்கையாக இன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். பல ஆண்டுகளாக இந்த நோக்கம் பிடிக்காம வந்து இந்த வட இந்தியக்காரர்கள், சங்கிகள், ஆரியர்கள் நம்மை மீண்டும் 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 இந்த ஹிந்தியை எப்படியாவது நுழைத்து விட வேண்டும், இந்த செத்துப்போன சமஸ்கிருத மொழியை தூக்கி நிறுத்திவிட வேண்டும், அதற்கு முதற்படியாக ஹிந்தியை உள்ளே அனுமதிக்க செய்து பின்பு சமஸ்கிருதத்தை நுழைத்து காவிமயமாக்கிவிட வேண்டும் இந்த நாட்டை என்றெல்லாம் திட்டமிட்டு பல ஆண்டுகளாக சதி வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். சங் பரிவார், RSS போன்ற மத தீவிரவாத இந்த அமைப்புகள் எல்லாத்திலும் முக்கிய நோக்கமே அதுதான். தமிழகத்தில் அதனுடைய எந்த விதமான செயல்பாடுகளும் கடந்த பல ஆண்டுகளாக எடுபடவே இல்லை. இந்த ஆரியர்கள் என்று சொல்லப்படுகிற இந்த வட இந்தியர்கள் தொடர்ச்சியாக 100 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ஹிந்தியை நுழைப்பதற்கு பல்வேறு வழிகளில் பல்வேறு உக்திகளை பயன்படுத்தி அதில் முடியாமல் தோற்று போய்கொண்டு அப்படி இந்த கதை ஒரு வழியாக சென்று கொண்டே இருக்கிறது. எத்தனை தடவை தோற்று போனாலும் மீண்டும் மீண்டும் படையெடுக்கும் அந்த கஜினி முகமது போல் அவர்கள் எப்படியாவது பல்வேறு வெளிக்கு வெளி தெரியாத மாற்று பெயர்களில் உள்ளே நுழைந்து இந்த ஹிந்தியை நுழைத்து விடலாம் என்பதுதான் இப்பொழுது அவர்கள் புதிய கல்விக் கொள்கை என்ற வகையில் மும்மொழி திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள்.
பொதுவாகவே கல்விக் கொள்கை என்பது அந்த கல்விக்கான இது வந்து மாநில அரசின் பட்டியலில் இருக்க வேண்டும். அதை இந்த மத்திய அரசு தனது பட்டியலில் எடுத்ததே மிகப்பெரிய தவறு. இந்த நம் தமிழக மண்ணில், நம் தமிழ் மொழியில், நம் தாய்மொழியில் படித்தவர்கள் தான் இன்று இந்திய அளவில் இல்லை உலக அளவிலும் கூட மிகப்பெரிய அறிஞர்களாகவும், விண்வெளி அறிஞர்களாகவும், வரலாற்று ஆய்வாளர்களாகவும், அறிவியல் அறிஞர்களாகவும் இன்று சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த உண்மை நம் மக்களுக்கு தெரியும். இதை மழுங்கடிப்பதற்காக இந்த இருமொழி கொள்கை படித்தால் உங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்காது, இந்த இருமொழி கொள்கையில் இருந்தால் நீங்கள் பிற மொழிகளை கற்றுத்தேர முடியாது, இந்த சிபிஎஸ்இ பள்ளிகளில் மட்டும், சிபிஎஸ்இ என்று சொல்லப்படுகிற மத்திய அரசாங்க திட்ட பள்ளிகளில் மட்டும் மும்மொழி கொள்கை இருக்கிறது, அங்கே ஹிந்தி படித்து அங்கே ஹிந்தி இருக்கிறது, இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் சிபிஎஸ்இ பள்ளிகளை நடத்துகிறார்களே, அவர்களெல்லாம் அவர்களுடைய பிள்ளைகளெல்லாம் படிக்கிறதே என்றெல்லாம் போலியான ஒன்றுக்கும் உதவாத கருத்துக்களை இந்த அண்ணாமலை, வானதி சீனிவாசன், ராம சீனிவாசன் இவர்களெல்லாம் சொல்லி இந்த மக்களை குழப்புகிறார்கள். இந்த வட இந்தியாவிற்கு சென்று நாம் வாழ வேண்டுமென்றால் ஹிந்தி வேண்டும். சரி, அங்கு போகும்பொழுது நீ படிச்சுக்கோ. உன் தாய்மொழியில் நீ படித்தால்தான் உன் அறிவு வளரும். உன் மொழி அறிவு அல்ல, உன் வரலாற்று அறிவோ அறிவியல் அறிவோ உன் மூளையில் வந்து உன் சொந்த தாய்மொழியில் அது கற்பிக்கப்படும் பொழுதுதான் உனக்கு அந்த அறிவு ஏறுகிறது என்ற உண்மையை மறைத்து மக்களை மடையர்களாக்க, மனப்பாடம் செய்து எழுதக்கூடிய கருவிகளாக்க இவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே சொல்ல போனால் ஐநா சபை முதற்கொண்டு அனைத்து நாடுகளுமே சொந்த தாய்மொழியில் கல்வி கற்க வேண்டும், சொந்த தாய்மொழியில் அலுவல் மொழி இருக்க வேண்டும், சொந்த தாய்மொழியில் நீதிமன்ற மொழி இருக்க வேண்டும் என்றுதான் சொல்கிறார்கள். தொடர்பு மொழியாக இன்னொரு மொழியை வைத்துக் கொள்ளலாமே தவிர அதாவது தேவையில்லாத ஒரு மொழியை திணிப்பது என்பது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இந்த ஹிந்தியை படிக்காவிட்டால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஹிந்தியை படித்ததனாலும் என்ன பிரச்சனை? ஹிந்தியை படித்ததனால் என்ன லாபம்? ஒரு லாபமும் கிடையாது. ஹிந்தியை படிக்காவிட்டாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் தமிழகத்தில் பிறந்த 8.5 கோடி மக்களும் நேர வட இந்தியாவில் போய் பானிபூரி வாங்கி திங்க போகிறார்களா? வட இந்தியாவில் போய் வேலை செய்ய போகிறார்களா? சொல்ல போனால் இன்று வட இந்தியாவிலிருந்து தினமும் ஆயிரக்கணக்கான வட இந்தியர்கள் இன்று தமிழகத்தில் குடியேறி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் சென்னையில் உள்ள சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தால் ஒரு நாளைக்கு 5000 பேர்களுக்கு மேலாக வட இந்தியாவிலிருந்து அங்கிருந்து வரும் தொடர் வண்டிகளில் வந்து இறங்கி குமிந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் இந்த தமிழ்நாட்டு மக்களின் வேலை வாய்ப்புகளை பறித்து கொண்டு, அவர்களுடைய பண வாய்ப்புகளையும் பறித்து கொண்டு இங்கே வேலை செய்து அவர்கள் நாட்டுக்கு இந்த பணத்தை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஊருக்கு இந்த பணத்தை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். இங்கே உள்ள மக்கள் அவர்களால் வாழ்வாதாரம் இழந்து தவிக்கிறார்கள். இதுதான் உண்மை. அங்கிருந்து இந்த வட இந்தியர்கள் வரும் பொழுதெல்லாம் இந்த தமிழ் தேசியவாதிகள் கூக்குரலிட்ட கதைகளை எல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். அப்பொழுதெல்லாம் இந்த அரசியல்வாதிகள், இந்த ஆட்சியாளர்கள் அதை சரியாக அணுகாததான் விளைவுதான் இன்று தமிழகம் எங்கும் எண்ணற்ற வட இந்தியர்கள் ஹிந்தி பேசிக்கொண்டு அலைகிறார்கள். சென்னையிலே சில இடங்களுக்கு சென்றாலே இது நம் சென்னை தமிழக மாநிலமா இல்லை வட இந்தியாவா என்று நினைக்கும் அளவிற்கு அங்கே மொழி, அந்த ஹிந்தி மொழியை பேசிக்கொண்டு, மராட்டிய மொழியில் பேசிக்கொண்டு, குஜராத் மார்வாடிகள் அவர்களுடைய மொழியை பேசிக்கொண்டு, இந்த ராஜஸ்தானிலிருந்து வந்தவர்கள் அவர்களுடைய மொழியை பேசிக்கொண்டு திரிவதை பார்த்தால் இது ஏதோ வட இந்தியா போன்ற ஒரு தோற்றத்தை நமக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். இப்படியெல்லாம் நம் வாழ்வாதாரங்களை இழந்து கொண்டிருக்க நேரத்தில் அடுத்த கட்டமாக நம்மை தலையில் பெரிய இடியை இடிக்க வேண்டும் என்ற ஒரு நப்பாசையில் ஒரு நரி தந்திரத்தை வகுத்து கொண்டு ஒரு குள்ளநரித்தனமான வேலையில் இந்த ஒன்றிய அரசாங்கம் ஈடுபடுகிறது. மும்மொழி கொள்கை என்ற பெயரில் இப்பொழுது மக்களுக்கு இன்னொரு மொழியை கற்றுத் தருகிறேன், ஹிந்தியை பயின்று கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு ஆசையை வார்த்தையை கூறி உங்களுக்கு இது படித்தால் வேலைவாய்ப்புகள் கிடைக்கும், இது படித்தால் வேறு சில வாய்ப்புகள் கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லி இந்த மொழியை படிக்க வைத்து ஒரு காலகட்டத்தில் நம் தாய்மொழியே படிக்க வேண்டாம், நீங்கள் இந்த ஹிந்தி மொழியை படித்தே நீங்கள் உயர்கல்வி வரைக்கும் சென்று விடலாம் என்ற ஒரு திட்டத்தை செயல்படுத்த தான் அவர்கள் இவ்வளவு தூரம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திட்டத்தை அடியோடு அடித்து விரட்ட வேண்டும். அதற்கு தமிழக முதல்வர் அவர்கள் துணிச்சலான வழிமுறைகளை கையாள வேண்டும். ஏனென்றால் இந்த நம்முடைய நாட்டில், நம்முடைய தமிழ்நாட்டில் ஹிந்தி என்ற ஒன்றை திணிப்பதற்காக நடந்த முயற்சிகளின் காரணமாகத்தான் இதைவிட பல மடங்கு முயற்சிகளெல்லாம் அந்த காலத்திலே பக்தவச்சலம் தலைமையில் இருக்க ராஜாஜி காலத்தில், பக்தவச்சலம் காலத்தில் என்ற போன்ற காலங்களில் எல்லாம் நடந்தது. அதையெல்லாம் நம் தமிழறிஞர்கள், நம் அரசியல்வாதிகள் ஓட ஓட விரட்டி அடித்தார்கள். அந்த திட்டத்தை அடித்து நொறுக்கினார்கள். அப்பொழுது இருந்து இப்பொழுது வரை முடியாத விஷயத்தை இப்பொழுது வேறு வழிகளில் செயல்படுத்த முடிகிறார்கள். கல்வியின் மூலமாக உள்ளே நுழைந்து விட்டால், ஒரு பிள்ளை கல்வியை அந்த ஹிந்தியை மட்டுமே படித்து மேலே வளர்ந்து விட்டால் அவனுக்கு ஹிந்தி மட்டும்தானே தெரியும். அதை வைத்து நாம் இந்த மண்ணையும் இந்த மக்களையும் கவர்ந்து இழுத்து விடலாம், இந்த மண்ணை கைப்பற்றி விடலாம், இந்த தமிழகத்தை நாம் வசப்படுத்தி விடலாம் என்று இந்த சங்கிகள் திட்டமிடுவது ஒரு காலமும் நடக்காது. தமிழக முதலமைச்சர் அவர்களும் இப்பொழுதெல்லாம் தமிழக முதலமைச்சர் நேற்று ஒரு கூட்டத்தை நடத்தினார்கள். அந்த கூட்டத்தில் அனைத்து கட்சிகளும் கலந்து கொண்டார்கள். இந்த பாழா போன இந்த சங்கி அண்ணாமலை கட்சி இருக்கிறதே, பிஜேபி, அண்ணாமலையை தலைவராக கொண்ட இந்த பிஜேபி அவனின் அடிவருடியாக இன்று இந்த தமிழகத்தில் உலவிக் கொண்டிருக்கிறானே ஒரு நாசகார கும்பல், நாம் தமிழர் கட்சி, நீதி கட்சி போன்றவர்கள் தான் அந்த கூட்டத்தை புறக்கணித்தார்கள். இவர்கள் வராவிட்டாலும் பரவாயில்லை, இவர்களுடைய எந்த செல்வாக்கும் இன்று கிடையாது. நேற்று நடத்தப்பட்ட கையெழுத்து இயக்கத்திற்கு மக்களிடமிருந்து எந்த ஆதரவும் கிடைக்கவில்லை என்பதுதான் தமிழகம் முழுவதும் இருந்து வந்து கொண்டிருக்க செய்திகள்.
இந்த மோசமான திட்டத்தை இந்த தமிழக அரசாங்கம் உறுதியாக இருந்து, இந்த தமிழக அரசாங்கம் அனைத்து வழிகளிலும், அது வந்து நேரடியான வழிகளாக இருந்தாலும் சரி, மறைமுகமான வழிகளாக இருந்தாலும் சரி, நீதிமன்றத்தின் மூலம் வழிகளாக இருந்தாலும் சரி, எந்த வழியிலாவது இந்த திட்டத்தை அடியோடு தடுத்து நிறுத்த பாடுபட வேண்டும். இதற்கு இந்த தமிழக மக்கள் அனைவரும் முயற்சி செய்து முன்வர வேண்டும். அப்பொழுதுதான் இதை தடுக்க முடியும். இல்லை என்றால் இந்த அடிமை சங்கிகள் தாங்கள் கக்கியதை இங்கே எடுத்து தின்பதற்கு தயாராக இருக்கிறார்களே இந்த அடிமைகள், இவர்களெல்லாம் இருக்கும் வரையில் நாம் இந்த மண்ணை பிடித்து விடலாம், இந்த மக்களை ஏமாற்றி விடலாம் என்று ரகசிய திட்டமிட்டு இந்த அண்ணாமலை, வானதி சீனிவாசன் போன்றவர்களெல்லாம் வைத்துக்கொண்டு இங்கே சில கதைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த அண்ணாமலை வந்து பெரிய தலைவன் அல்ல, நடிகன். சினிமாவில் பயன்படுத்தக்கூடிய பஞ்சால் ஆன சாட்டையை அடித்துக்கொண்டு நாடகமாடியவன், செருப்பு போடாமல் இருப்பேன் என்று நடமாடி கொண்டிருக்கிறவன், நம்ம அண்ணா சாலையில் உள்ள அறிவாலயத்தின் செங்கலையெல்லாம் உரிவிடு என்று பயமுறுத்தி கொண்டிருக்கிறவன், பல்வேறு உத்திகளில் பல்வேறு கோமாளித்தனமான வேலைகளை செய்து கொண்டு இன்று இந்த பாரதிய ஜனதாவின் இந்த தமிழக தலைமை உலவிக் கொண்டிருக்கிறது. அனைவரும் சிரிக்கத்தான் செய்கிறார்கள். யாருமே அவருடைய செயலை ரசிக்கவில்லை. உண்மையிலேயே சொல்ல போனால் வருகிற 2026 தேர்தல் வருகிறது. அண்ணாமலை ஒரு ரகசிய திட்டமிட்டிருப்பார். எப்படி என்றால், நாம் போன தேர்தலே தோற்றுவிட்டோம், இந்த தேர்தலும் ஜெயிக்க போறதில்லை. ஏற்கனவே ஜெயித்து வைத்திருக்கிற திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், வானதி சீனிவாசன் அவர்கள், நம்ம நார்வேயில் உள்ள காந்தி இவர்களெல்லாம் தோற்று போகட்டும், இப்படி ஏதாவது தமிழக மக்களுக்கு பிடிக்காத திட்டங்களை நாம் பேசி அவர்களும் தோற்று போக செய்வோம் என்ற ரீதியில்தான் அவருடைய பாதை போய்கொண்டிருக்கிறது இப்பொழுது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு காலமும் இந்த தமிழக மண்ணில் வாழும் மக்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எந்த விளைவை சந்தித்தாலும் எதிர்த்து போராடுவார்கள். அது அரசியல்வாதியில் இருந்து வியாபார பெருமக்களில் இருந்து சாதாரண குடிமக்கள் வரை அனைவரும் ஒன்றுபட்டு இந்த மும்மொழி கொள்கையை எதிர்ப்பார்கள். தமிழகத்தில் ரெண்டே மொழி தான், ஒன்று தமிழ், இன்னொன்று தொடர்பு மொழியான ஆங்கிலம், இந்த ரெண்டு தான். இதையும் தாண்டி நீங்கள் முயற்சி செய்வீர்களானால் தமிழகத்தில் ஒரே மொழி கொள்கை தமிழ் மட்டும்தான் என்ற கருத்தை நாங்கள் முன்னெடுக்க வேண்டிய வரும். அதற்கான அவசியத்தை ஏற்படுத்தாதீர்கள். ஏனென்றால் ரஷ்யா, ஜப்பான், மேற்கத்திய நாடுகள் பல நாடுகளில் ஒரே மொழியில் தான் பாடங்களை கற்கிறார்கள். கடைசி ஆரம்ப கல்வியிலிருந்து உச்சகட்ட உயர் படிப்பு வரையிலும் அவர்கள் அவர்களுடைய சொந்த தாய்மொழியில் தான் படித்து மிகப்பெரிய அறிஞர்களாக இருக்கிறார்கள். அந்த நிலைமை தமிழகத்தில் வந்தால் மிகவும் நல்லதாக தான் இருக்கும். அதை நோக்கித்தான் நீங்கள் எங்களை தள்ளுகிறீர்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். தமிழக மக்கள் மத்தியில் நீங்கள் மும்மொழி கொள்கையை திணிக்காதீர்கள். எங்களுக்கு இருமொழி கொள்கையே போதும். மீறி எங்களை திணிக்க வேண்டும் என்று நினைத்தால் தமிழகத்தில் ஒரு மொழி கொள்கையே மீண்டும் அமலுக்கு வரும் என்ற சூழல் உருவாகும் என்று உங்களை எச்சரித்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.